நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா 4 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 60 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா 4 + 3 7 லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. தலையீத்து மாடு தாங்க. வீட்டு தேவைக்கு யார் வேணுமோ வாங்கிக்கலாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா காரைக்குடி. விற்பனை விலை வந்து 35,000 சொல்லியிருக்கிறாங்க. சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய வீடியோஸ் வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து பதிவேற்றம் பண்ணிக்கிறேங்க. வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. மற்றும் முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.